இன்றைய இறைவசனம் எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ என்னை நோக்கி அழைப்பாயாக, அப்பொழுது நான் உனக்கு பதிலளிக்கிறேன். நீ அறியாத பெரியவைகளையும் ஆழ்ந்தவைகளையும் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, தேவன் சொல்கிறார் எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றில், என்னை அழைக்கவும் நான் உங்களுக்கு பதில் தருவேன், உங்களுக்கு தெரியாத ஆச்சரியமான காரியங்களை காண்பிக்கிறேன். ஆமாம், தேவன் நம்மை அவரை முழுமையாக தேட சொல்கிறார். தேவன் எப்பொழுதும் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலளிப்பார். நம் அறிவுக்கும் எதிர்பார்ப்புக்கும் மீறி தேவன் மகத்துவமான காரியங்களை செய்யக்கூடியவர். ராஜா எசேக்கியா மரணப்பிடியில் இருந்தபொழுது இறைவன் அவருக்கு வாழ்க்கை முடிந்துவிட்டதாக அறிவித்தார். ஆனால் எசேக்கியா தேவனை முழு மனதுடன் அழைத்து கதறி பிரார்த்தித்தார். தேவன் எசேக்கியாவின் அழுகையை கேட்டார். பதினைந்து ஆண்டுகள் மேலும் ஆயுள் கொடுத்தார். உங்கள் பிரச்சனைகளை தேவனிடம் முழுமையாக ஒப்புக்கொடுத்து ஜெபியுங்கள். தேவன் உங்களுக்கு பதிலளிப்பார் என்று நம்புங்கள். எசேக்கியாவை போல் நீங்கள் உயர்வதை எதிர்பார்த்து ஜெபியுங்கள். உங்களுக்கு வடிவமைக்கப்பட்ட வழியை கடவுளிடம் கேளு. அவரது நோக்கம் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் மேம்படுத்துவதாகும். அன்பு, ஞானம் மற்றும் நல்ல நோக்கத்தால் நிரப்புவார். உங்கள் பயம் மற்றும் சிக்கல்களை சமாளிக்க அவர் உங்களுக்கு உதவுவார். நீங்கள் நினைத்து பார்க்காத உயரத்திற்கு அவர் உங்களை அழைத்து செல்வார். ஆமாம், தேவன் உங்கள் அழைப்புக்காக காத்திருக்கிறார். கேளுங்கள், பதில் கிடைக்கும். இன்னும் என்ன பார்க்குறீங்க? இப்பொழுது தேவனை அழையுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து இந்த ஜெபத்தின் மூலம் தேவனை அழைப்போமா?
ஜெபம். பரலோக பிதாவே, என்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லுங்கள். என்னை தெய்வீக அன்பினால் நிரப்பும். பயம் மற்றும் சிக்கல்களை சமாளிக்க எங்களுக்கு உதவும். உங்கள் திட்டங்கள் என்னில் செயல்படும் வரை காத்திருக்க எனக்கு உதவுங்கள். எங்கள் பிரச்சனைகளுக்கு உமது தீர்வுகளை அருளும். எங்கள் வாழ்க்கையில் அறியாத ஆழ்ந்த காரியங்களை வெளிப்படுத்தும். எங்களை உயர்த்தும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.